Hello friends, welcome back to my kitchen cabinet. இன்றைக்கி வீடியோவில் அயன், ப்ரோட்டீன், கால்சியம் எல்லாமே நிறைஞ்சிருக்கிற ஒரு ஹெல்த்தியான ஒரு laddu ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு முதல்ல முந்திரி, பாதாம் ரெண்டையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யில் இது ரெண்டையும் பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததான் இந்த கப்பால் 1 கப் அளவு ராகி மாவை நட்ஸ் வறுத்த மீதி நெய்யிலேயே வறுத்துக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வாசனை வரும் வர வறுத்துக்கோங்க. நிறம் மாறுற அளவுக்கு வறுக்க வேண்டாம். வறுத்த மாவை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ராகி அளந்த அதே கப்பில் 1 கப் அளவு கருப்பு உளுந்தை சூடான கடாயில் ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இது நல்லா ப்ரௌனாக வறுபட்டது தெரியறதுக்காக 1 டீஸ்பூன் அளவு வெள்ளை உளுந்து கூட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ உளுந்து நல்லா வறுபட்டாச்சு. அதை ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கிறேன். அடுத்ததாக அதே கப்பில் அரை கப் அளவு Karuppu ellu எடுத்திருக்கேன். இதை சூடான கடாயில் ஆட் பண்ணிவிட்டு வறுத்துக்கலாம். இதோடு கூடவே ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு ஃப்ளாக்ஸீட் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இப்போ இந்த ரெண்டு பொருட்களையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. Karuppu ellu மாதிரியே ஃப்ளாக்ஸீடும் வெடிக்கும். இது ரெண்டையும் பார்த்து கருகிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லா பொருட்களுமே ஹெல்த்தியானது தான். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே சாப்பிட்லாம். பாருங்க, இதையும் தனியாக எடுத்து ஆற வச்சுக்கிறேன். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல கருப்பு உளுந்தோடு கூட 3 ஏலக்காவையும் ஆட் பண்ணி நல்லா நைஸாக இது போல் பவுட்ரு பண்ணிக்கிறேன். இது போல் நல்லா நைஸாக பவுட்ரு ஆனதும் எடுத்து வச்சுருந்த ராகி மாவு கூடயே இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக அந்த மிக்சி ஜாரில் எள்ளையும் ஃப்ளாக்ஸீடையும் ஆட் பண்ணி விட்டு விட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பொடியையும் ராகி உளுத்த மாவு கூட சேர்த்து நல்லா ஈவனாக கையால் கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதும் வறுத்து வச்சுருந்த நட்ஸையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ அதே கப்பால் 1 கப் அளவு கருப்பட்டி எடுத்துட்டுருக்கேன். அதில் 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கடாயை நல்லா சூடுபடுத்தி அதை கரைச்சிக்கோங்க. கரைச்சதும் நல்லா வடிகட்டிட்டு மறுபடியும் அந்த கடாயை வாஷ் பண்ணிவிட்டு அதில் எடுத்துட்டுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த வெள்ளை கரைசலை கொதிக்க வச்சுக்கலாம். இதுபோல் நல்லா கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்த மாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை கரண்டியால் எல்லா பக்கமும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். அதே மாவோடு கலந்துட்டு ஆறுனதுக்கு அப்புறமா இது போல் உருண்டைகளை உருட்டிடுங்க. இந்த ஹெல்த்தியான லட்டுவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம்.